வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு மூணு நாளாக ஆன்மீக பயணம் போனனால வீடியோ போட முடியலைங்க. உங்களுக்கு வரும் நாட்களில் தொடர்ந்து போடுவோங்க. வாங்க, இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விலை பார்த்துடலாங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுவாங்க. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது ஃபஸ்ட் குவாலிட்டி காஞ்சனா சாகோ பந்தல் தக்காளி முந்நூற்றி ஐம்பதுங்க. இதர வகை தக்காளிகள் இரநூத்தம்பது டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. புது உருண்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் உருண்டை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சுக்கும், புது சம்பா நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் சம்பா முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் சற்று விலை உயர்ந்துக்குன்னு சொல்லுவாங்க. அவரைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சு கோழி அவரைக்காய் இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸாக அதிகபட்ச விலையை நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே மிக வந்து முக்கியமான விஷயம் வந்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை சற்று குறைவுன்னு சொல்லாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயே அதிகபட்ச விலையை ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க சின்ன வெங்காயம். காட்டுக்குள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான மூணு பல்லு கலர் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு இருந்தால் ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் பதினேழு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சிம்ரன் கத்திரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சி வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க, பொரியல் தட்டைங்க இதுக்கு வந்து பயிரும்பாங்க. அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி ஒன்றுக்கும், செடி முருங்கை முப்பத்தி மூணுக்கும், மரத்துக்காய் இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சி டு நாற்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. சுரை பார்த்தீங்கன்னா பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாய்க்கும், பந்தல் சுரை பதினாலுக்கும், தரையில் வர சுரை ஏழு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனையாகுதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் வந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டைக்காயில் பதினஞ்சுக்கும், கோவக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் இருந்தால் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா புடலங்காய்ங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கும் பந்தல் ரகம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒம்பது ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் எந்த மாற்றமும் இல்லைங்க. அஞ்சு டு ஒம்பது பத்துங்க. பெருசாக அது மாற்றமே இல்லைங்க. ஒரு கிலோ அஞ்சு டு பத்து ரூபாய்ங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதிவு வருமா வைய போலின்னு போட்டு ஏகப்பட்ட நண்பர்கள் கால் பண்ணியிருந்தீங்க. வீடியோ மூணு நாள் போடாததுக்கு உங்கள் சிரமத்துக்கு மன்னிக்கணுங்க. உங்களுக்கு வரும் நாட்களில் தொடர்ந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.